மகரம், மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதே குடும்பஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்தில் அரசு சம்பந்தமான வேலைகளை ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க, சரிங்களா? மகர ராசிக்காரங்க அரசு சம்பந்தமான காரியங்களில் சில பேர் பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குகள் சரியில்லாமல் அதுக்காக சில ரெய்டுகள்லாம் வந்து வர மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரும். அப்போது கணக்கு வழக்குகள் வந்து ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு ஒரு தொந்தரவுகள் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அப்போ தந்தையின் மூலமாக சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அப்பா கிட்ட வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் பேசுங்க, சரிங்களா? அப்பா சொல்கிறதுக்கு வந்து எல்லாமே வந்து சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தந்தைக்கும் மகனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஊழல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க, ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பண்ணுறதுனால உங்களுடைய பேச்சுக்களில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வாரத்தில் ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். ஹயக்ரீவர் வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.